அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். மண்ணும் பயனுற வேண்டும், அதில் வாழும் மக்களும் பயனுற வேண்டும். மாதராய் பிறந்திட்டால் மாதவம் செய்திடல் வேண்டும். மாதரின் பிரச்சனை யார் அறிவார்? இருமணம் இணைந்து திருமணம் இணைந்து நடந்திட வேண்டும். இன்பங்கள் பொங்கி நிறைந்திட வேண்டும். ஈரைந்து மாதங்கள் இன்பச் செய்தி வந்துவிட்டால் ஈரேழு உலகமும் வியந்திடும். நல்ல செய்தி வந்துவிட்டால் நாடு போற்றும், இந்த வீடும் போற்றும். நலம் கெட்ட செய்தியானால் நாடும் வீடும் சபித்து கொண்டிருக்கும். இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை குழந்தையின்மை. நிறைய டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்க. அவங்கவுங்க காசு செலவு பண்ணுறாங்க. ஏன்னா இயற்கை மிஞ்சினது தான் அறிவியல்னு இன்றைக்கி நிரூபிச்சுட்டு வராங்க. ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஏன் காசு கொடுத்து செலவு பண்ணணும்? காசு இல்லாமல் கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமே. ஏன்னா என்னுடைய கருத்தை கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேருக்கு சொல்லி இன்றைக்கி ஏழு பேரும் குழந்தை செல்வமோட நல்லா இருக்கிறாங்க. ஒன்றும் தப்பு இல்லை. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ரெண்டே மூணு ரெண்டு பொருளுங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. முதல்ல இந்த அத்திப்பழங்க. இந்த அத்திப்பழத்தினுடைய மகிமை தெரியும், தெரியலனாலும் கேட்டுங்க. இந்த அத்திப்பழம், ஆலம்பழம், அரசம்பழம், இதனுடைய உள்ளே இருக்கிற விதை வந்து இந்த ஆணுடைய விந்தணுக்கள் ஷேப்பில் இருக்குதுங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னா, தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாம். இது கே சீசன் கிடைக்குள்ளே இதை வாங்கி வச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணும். ஒரு மண்டலம் சாப்பிட்ணுங்க. சும்மா விஷயம் இல்லைங்க. நீங்கள் ரெண்டு மாதம் கூட சாப்பிடுங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. டாக்டர்கிட்ட போகாமல் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் செக் பண்ணி சொல்லுங்கள். நீங்களே உங்கள் தெரியும் உங்களுக்கு. இதை நல்லா க உலர்த்திடுங்க. உலர்த்திட்டு தேனில் நைட்டில் ஊற வச்சிங்க. ஊற வச்சுட்டு இதை காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இது கூட இன்னொன்று கழச்சிக்காயின்னு சொல்லுவாங்க. அது பவுட்ரு நம்மளால் ப இங்கே காய் காய் இல்லைங்கள உங்களுக்கு காட்டுவேன். இந்த க நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா கழச்சிக்காய் இல்லை கடுக்கா கொட்டை பவுட்ரு கிடைக்கும். அந்த பவுட்ரு வாங்கிக்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதை வாங்கிட்டு சுடு தண்ணியில் போட்டு பனங்கற்கண்டை போட்டு இல்லை நெய் தேனே கொஞ்சம் போட்டு கூட கொஞ்சம் சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. நெருக்கடி அளவு, அதாவது இப்படி எடுத்தீங்கன்னா வரணும். ஒரு அரை டீஸ்பூன் போதுங்க. சின்ன டீஸ்பூன் சொல்கிறேன், பெருசு சொல்லலைங்க. இதை சாப்பிட்டிங்கன்னா இந்த கடுக்காய் பவுடருடைய பவர் என்னன்னா, கர்ப்பப்பையில் இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீர்த்துடுங்க. இதனுடைய ப மகத்துவம் என்னன்னு கேட்குறீங்களா? அண்ட அணுவையும் விந்த அணுவையும் உற்பத்தி பண்ணிவிடுங்க. அப்புறம் என்னங்க, ரூட்டு கிளியருங்க. பஸ்ஸு க க்ளீனாக ஓடுங்க, பிரச்சனையே கிடையாது, யாருக்கும் பிரச்சனை கிடையாது. என்ன அதனால் இந்த கடுக்காய் பவுடரை ரெண்டையும் ஒன்றா சாப்பிட்லாமா? கொஞ்சம் நான் டைம் எடுத்துங்க. அது ஒரு அரை மணி நேரம் முன்னால், இது ஒரு அரை மணி நேரம் பின்னால், அவ்வளோதான். ஏன்னா இது ஏன் சொல்கிறேன்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், அவ்வளோதான். காசு இல்லாமல் செஞ்சு பாருங்களேன், முயற்சி பண்ணி பாருங்களேன். முயற்சி இருந்தால் கடவுளுடைய கிஃப்ட்டுன்னு எடுத்துங்களேன், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் இந்த கடுக்காய் பவுடரை எடுத்துக்கங்க. இந்த அத்திப்பழத்தை நீங்கள் எங்கே இருந்தாலும் வாங்கிட்டு நாட்டு மருந்து கடையில் கூட இதை ட்ரை பண்ணி விற்பாங்க. அதையும் வாங்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள், ஏன் ஐம்பது நாள் சாப்பிடுங்க, இல்லை அறுபது நாள் கூட சாப்பிடுங்களேன். ரெண்டு மாதங்க, ஒன்றும் இல்லை, காசு செலவு பண்ணாத. இரநூறுவாயே முடிஞ்சிடும் உங்கள் பிரச்சனை. அடுத்தது இந்த அம்மா பறிச்சின்னு சொல்லுவாங்க. அம்மா பச்சரிசி நம்ம நிறையா பார்த்துருப்போம், வீட்லேயும் பார்த்துருப்போம், ரோட்லேயும் பார்த்துருப்போம். இதுலேயும் மகத்துவம் இருக்குதுங்க. இதை அந்த காலத்தில் கீரையில் சேர்த்து சாப்பிட்டாங்க. இன்றைக்கும் நான் கிராமத்தில் கீரையில் சேர்த்து சாப்பிட்றாங்க. ஆனால் இப்போல்லாம் அதெல்லாம் விட்டுட்டோம். எல்லாம் இந்த உரம் போட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து விற்கிற கீரை தான் சாப்பிட்டு வரோம் பெரும்பாலும். கீரைன்றது இயற்கையாக விளையணுங்க. அதில் தான் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, எதிர்ப்பு தன்மை இருக்குது. இந்த அம்மா பறிச்ச செடியை நீங்கள் சாம்பாரில் கூட போட்டு சாப்பிட்லாம். இல்லை இதையும் நல்லா முன்னுத்துடலாங்க, கடித்து அழகாக சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை கிடையாது. இதுவும் இந்த கர்ப்பத்துக்கு சம்பந்தமான தொடர்புடையதுங்க. இதுவும் கர்ப்பத்தை இதை கர்ப்பப்பையை நல்லா க்ளீனாக வச்சுருக்கும். இந்த அண்டணுக்களை உற்பத்தி பண்ணுறக்கூடிய வாய்ப்பும் இதில் இருக்குதுங்க. அதனால் இந்த வீடியோவை பார்க்குற ஏழை எளிய மக்கள், அதாவது காசு இல்லாதவங்க, அதிகமாக செலவு பண்ண முடியாதவங்க, தயவுசெய்து இதை செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு மாதம் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒன்று கடுக்காய் பவுட்ரு, கழிச்சிக்காயின்னு சொல்லுவாங்க, இல்லை கடுக்காய் பவுட்ருன்னு சொல்லுவாங்க. அதை நாட்டு மருந்து கல்லில் வாங்கிக்கோங்க. அத்திப்ப அத்திப்பழம் வந்து உங்கள் ஏரியாவில் கிடைச்சா எடுத்துங்க, இல்லைன்னா அதுவும் இருக்கும். இது ஒரு நூறுரூவா, அது ஒரு நூறுரூவா, அவ்வளோதான். இது ஃப்ரீயாக கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை நீங்கள் முறையாக செஞ்சு பாருங்கள். ரெண்டு மாதம் நல்லா செஞ்சு பாருங்கள். அறுபது நாள் நீங்கள் செஞ்சு பார்த்து அடுத்து ரிசல்ட் எடுங்க. அதுக்கந்தாண்ட அது ஆண்டவனுடைய சித்தம். அதுக்கந்தாண்ட நீங்கள் அறிவியலுக்கு போங்க. நான் அதை வந்து குறை சொல்ல வரல. இது நம்முடைய உடம்புல இருக்கிற அணுக்களை உற்பத்தி பண்ணி இந்த மூன்று பொருளும் குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தக்கூடிய வழிவகையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவுசெய்து பின்பற்றி இதை ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தப்பு இல்லை. இதே வீடியோவை நான் யூடியூப்லேயும் போடுறேங்க. ஆனால் யூடியூப்பில் யாரும் பார்க்க மாட்டாங்கன்றதுக்காக தான் நான் ஃபேஸ்புக்கில் வந்து பேசிக்கிறேன். யூ இதை இதை நிறைய பேருக்கு பகிர்ந்துருங்க. அது நலமோடு இருக்கட்டுங்க, வளமோடு இருக்கட்டும், மக்கள் இன்புற்று இருக்கணும். யாருக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை இல்லாதவங்களுக்கு தாங்க தெரியும் அவங்களுடைய கஷ்டம் என்னன்னு. என்ன அந்த கஷ்டத்தை கடவுள்கிட்ட நிறைய சொன்னால் கூட கடவுளே இன்றைக்கி ஏற்றுக்க மாட்டேங்கிறார். ஏன்னா கடவுள் ஏற்கனவே எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொடுத்துட்டார். அதை நாம் தான் பயன்படுத்தாத இருக்கிறோம். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே தயவுசெய்து யாருக்கு பிரச்சனையோ இந்த குறிப்பாக இந்த பிரச்சனையை அவங்க தீர்க்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இதை பார்க்குறவங்களும் அதை பின்பற்றுங்க. பின்பற்றி பார்த்துட்டு கொஞ்சம் கமாண்டு கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஓகே, வாழ்க வளமுடன். நன்றி.